ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் சமூகத்தில் ஈரோடு மாவட்டத்தில் வசிக்கக்கூடிய பெண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் சௌமியா, படிப்பு பிஇ முடிச்சுட்டு ஐடி பெங்களூரில் ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி பதினாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. பிறந்த நேரம் மூணு ஐம்பது பிஎம். ராசி மேஷம், நட்சத்திரம் பரணி நான்காம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் தங்கராஜ், தாயின் பெயர் செல்வி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் பயிரன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி ஈரோட்டு தான் இருக்காங்க. சொத்து விவரம் பார்த்திங்கன்னா மூணு ஏக்கர் தோட்டம் இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு ஐடி லைனில் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஹேமாவதி, படிப்பு பிஇ இசிஇ முடிச்சுட்டு சென்னையில் டிசிஎஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் ஐம்பதாயிரம். பிறந்த தேதி இருபது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. பிறந்த நேரம் ஒன்று ஐம்பத்தி அஞ்சு பிஎம். ராசி கடகம், நட்சத்திரம் பூசம் மூன்றாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தர். தந்தை பெயர் ஈஸ்வரன், தாயின் பெயர் சகுந்தலாமணி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் முத்தன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோபிச்செட்டிப்பாளையம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மற்றதெல்லாம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஐடி பிஸ்னஸ் லைனில் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சண்முகப்பிரியா, படிப்பு பிடெக் முடிச்சுட்டு பெங்களூர் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். பிறந்த தேதி பன்னெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. பிறந்த நேரம் பத்து நாற்பத்தி நாலு பிஎம். ராசி கன்னி, நட்சத்திரம் ஹஸ்தம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க ஒரே பொண்ணு தான். தந்தை பெயர் மாணிக்க சுந்தரம், தாயின் பெயர் சரசு. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் பொருள் தந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி சென்னிமலை. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா மூன்று ஏக்கர் நிலம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஐடி லைனில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் ராகவி, படிப்பு எம்இ முடிச்சிருக்காங்க கனடாவில். வேலை பார்த்தீங்க அப்படின்னா சோனிஃப் கனடா டேட்டா இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் நாலு லட்சம். இவங்க வந்து கனடாவில் ஒர்க் பண்ணுறாங்க. பிறந்த தேதி முப்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. பிறந்த நேரம் பதினொன்று ஆறு ஏஎம். ராசி கன்னி, நட்சத்திரம் சித்திரை. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க ஒரே பொண்ணு தான். தந்தை பெயர் செல்வராஜன், தாயின் பெயர் சித்ரா. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் சாத்தந்தை கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு கனடாவில் ஒர்க் பண்ணுற பையனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ரம்யா, படிப்பு பிஇ சிவில் முடிச்சிருக்காங்க. சாஃப்ட்வேர் லைனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் இருபதாயிரம். பிறந்த தேதி மூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. பிறந்த நேரம் நாலு பத்தொன்பது ஏஎம். ராசி கன்னி, நட்சத்திரம் சித்திரை இரண்டாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் செல்வராஜ், தாயின் பெயர் புவனேஸ்வரி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் சாத்தந்தை கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி அரச்சலூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா ஏழு ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு படித்து நல்ல வேலையில் இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் இந்துமதி, படிப்பு பிஎஸ்சி ஐடி எம்பிஏ முடிச்சிருக்காங்க. வேலை சென்னையில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சம். பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. பிறந்த நேரம் ஏழு முப்பத்தி ஆறு ஏஎம். ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை ஒன்றாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க ஒரே பொண்ணு தான். தந்தை பெயர் ராஜேந்திரன், தாயின் பெயர் குணவதி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் வெண்டுவன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி ஆர்என் புதூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
எதிர்பார்ப்பு படித்து நல்ல வேலையில் இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கபிலா, படிப்பு பிசிஏ, வேலை ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. பிறந்த நேரம் ஆறு மூணு பிஎம். ராசி மகரம், நட்சத்திரம் அவிட்டம் ரெண்டாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க ஒரே பொண்ணு தான். தந்தை பெயர் முருகானந்தம், தாயின் பெயர் ரத்னா. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் பூச்சந்தை கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி கொல்லாம்பாளையம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மற்றதெல்லாம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஐடி ஃபீல்டில் இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜனனி, படிப்பு பிஎஸ்சி, வேலை விப்ரோவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் முப்பதாயிரம். பிறந்த தேதி முப்பது மூணு ரெண்டாயிரம். பிறந்த நேரம் ஏழு நாற்பது ஏஎம். ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம் நான்காம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தவங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் கிருஷ்ணமூர்த்தி, தாயின் பெயர் பரமேஸ்வரி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் பூச்சந்தை கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி வெள்ளாளப்பாளையம். சொத்து விவரம் பார்த்திங்கன்னா நாலு ஏக்கர் தோட்டம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு ஏக்கர் வயல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு தோட்டம் இருக்கக்கூடிய பையனாகவும் ஐடி லைனில் இருக்கக்கூடிய பையனாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ரோஷினி, படிப்பு பிடெக், பிறந்த தேதி பதினாலு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. பிறந்த நேரம் எட்டு நாற்பது ஏஎம். ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி ஒன்றாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் தியாகராஜன், தாயின் பெயர் லதா. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் பண்ணை கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி திண்டல். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக பத்து கோடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்லா படித்து வேலையில் இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம Our Life Matrimony like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.